தந்தை பெரியார் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, சென்னை மாநகரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கனரக வாகனங்களை வந்து அனுமதிக்கிறாங்க. அந்த கனரக வாகனங்களை அனுமதிக்கிறது மூலமாக நிறைய வாகன நெருக்கடி வந்து ஏற்படுது. அந்த வாகன நெருக்கடி எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து பேப்பரை செக் பண்ணுறேன், ஆர்சி செக் பண்ணுறேன், லைசன்ஸை செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அது எதுக்காக செக் பண்ணுறாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இதில் நம்ம அந்த வலைத்தளத்தில் பதிவு பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இந்த பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செய்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து அந்த காவல்துறை தான். இவங்க வந்து பேப்பரை செக் பண்ணுறேன் அல்லது டிரைவரை வந்து பார்த்து இது என்னன்னு விசாரிக்கிறேன்ற பேரில் ஒரு 10 வண்டி ஓடுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கார்கள் மற்றும் 200 இருசக்கர வாகனங்கள் எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. பொதுவாக சென்னையில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே எந்த டிராஃபிக் நிற்காத, உடனே கிளியர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பூந்தமல்லியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து மோட்டல் ஹைவேக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறுத்திட்டு ஒரு 2 மணி நேரம் வந்து தாமதப்படுத்தி தான் அனுப்புவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பேப்பர் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. எந்த அதிகாரிகள் அல்லது எந்த அந்த அலுவலர்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்க தான் அந்த பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சென்னையில் வந்து வாகன நெருக்கடி, சென்னையில் மட்டும் இல்லை இதர இடங்கள்லையும் வந்து வாகன நெருக்கடி எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆர்டிஓவாக இருப்பாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையில் வேலை செய்கிற அந்த காவலர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து காவல்துறை என்னோட நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லது வந்து இந்த பப்ளிக் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம பொதுமக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நிறைய இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எந்த ஆட்சி வந்தாலும் சரி அவங்க அதே மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆட்சியாளர்களுக்கு தான் வந்து கெட்ட பேராகுது. நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி இந்த கட்சி வந்தாலும் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இப்படித்தான் இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த கட்சிக்காரங்களுக்கு அது தெரிய போகிறது கிடையாது. அவங்க வரும்போது வந்து அந்த அவங்களோட வண்டியை வந்து ஒதுக்கி அனுப்பி விட்டுருவாங்க. ஆனால் பொதுமக்கள் தான் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து எந்த காலத்தில் இதுக்கு வந்து விடிவு காலம் கிடைக்கணும்னு தெரியல. மக்களாகிய நாம தான் அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.